இலங்கையில் அனுரகுமார திசாநாயக்க ஆட்சி பொறுப்பை ஏற்றதுக்கு பிறகு பலதரப்பட்ட வரிகள் வந்து விதிக்கப்பட்டிருக்கு. அந்த வகையில் அடுத்ததா சொத்து வரி, பரிசு வரி என்று சொல்லி வரிகள் வந்து புதுசாக அறவிடப்பட இருக்கின்றது. இலங்கையில் போலியான முறையில் சாரதி அனுமதி பத்திரங்கள் மற்றது வாகன புத்தகங்களை தயாரித்ததன் அடிப்படையில் சில பேர் கைது செய்யப்பட்டிருக்கணும். டிசம்பர் மாதம் இந்தியாவுக்கு ஒரு உத்தியோகபூர்வமான விஜயத்தை மேற்கொண்டிருந்த ஜனாதிபதி இந்த மாதம் ஜனவரி 14, 17ஆம் தேதிக்குள்ள சீனாவுக்கு ஒரு உத்தியோகபூர்வ விஜயத்தை மேற்கொள்ள இருக்கிறதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இவ்வளவு விஷயத்தை தான் இன்றைய இந்த காணொலியில் நாங்கள் பார்க்க போகிறோம். நான் kajanthini. இன்றைக்கு தான் எங்களோட சேனலுக்கு முதன் முதலாக வாரீங்கன்னு சொன்னால் கட்டாயம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. அதோட பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையுமே ப்ரெஸ் பண்ணிக்கொண்டீங்கன்னு சொன்னால் நாங்கள் அப்லோட் பண்ணுற ஒவ்வொரு வீடியோவையுமே தவறாமல் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். தொடர்ச்சியாக விரிவான தகவல்களை பார்ப்போம். கடந்த கால அரசாங்கத்திட ஒரு முறையில்லாத செயல்பாடின் காரணமாக இலங்கை பாரிய ஒரு பொருளாதார நெருக்கடியை சந்திச்சிருந்தது. அந்த வகையில் ஒரு சாதாரண பொருளை வாங்குறதுக்குமே மக்கள் வீதியில நின்று போராட வேண்டிய ஒரு நிலைமை வந்து ஏற்பட்டிருந்தது. அதுக்கு பிறகு ஜனாதிபதியாக பொறுப்பேற்றிருந்த ரணில் விக்ரமசிங்க டின் நம்பர் என்ற ஒன்றை இலங்கையில் அறிமுகம் செய்திருந்தவர். அதாவது ஒவ்வொரு தனிநபருக்குமே ஒரு டின் நம்பர் இருக்கணும். இது கிட்டத்தட்ட நேஷனல் ஐடென்டி கார்டு மாதிரி. குறிப்பிட்ட தனி நபர் என்ற வரி செலுத்துகை தொடர்பான கணக்கறிக்கைகளை இலகுவாக பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குமென்றதால இந்த டின் நம்பர் வந்து அறிமுகம் செய்யப்பட்டிருந்தது. அதுக்கு பிறகு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க பொறுப்பேற்றதுக்கு பிறகு இந்த அறவிடப்படுற வரிகள் தான் ஒரு நாட்டை கொண்டு நடத்துறதுக்கு தேவையான ஒரு பணத்தை பெற்றுக்கொள்ற ஒரு மூலமா இப்ப வரைக்குமே இருந்து கொண்டிருக்கு. அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதியா பொறுப்பேற்றதுல இருந்து இந்த பொருளாதார ஸ்திரத்தன்மையை மேம்படுத்தணுமென்ற நோக்கத்தோட பலதரப்பட்ட வரிகள் வந்து புதுசு புதுசாவே கொண்டு வரப்பட்டிருக்கு. அதோட சில வரிகள்ன்ற சதவீதமுமே மாற்றப்பட்டிருக்கு. அந்த வகையில 2023ஆம் ஆண்டு இந்த சொத்துக்கள் தொடர்பான சில வரிகள் வந்து இலங்கையில நடைமுறைப்படுத்த வேணும்னு சொல்லி கதைச்சிருந்தவ. ஆனால் 2023ஆம் ஆண்டுல அதுகள் நடைமுறைப்படுத்தப்படையில. அப்பவே சொல்லியிருந்தவ இந்த மாதிரியான வரிகள் வந்து 2025ஆம் ஆண்டுல கொண்டு வரப்பட வேணும்னு சொல்லி. அந்த வகையில சொத்து தொடர்பாக புதிய வரிகள் என்னென்ன வரப்போகுதுண்டா, ஒன்று சொத்து வரி property tax, பரிசு வரி gift tax, அடுத்ததா பரம்பரை வரி இன்ஹெரிட்டன்ஸ் tax. இந்த மூன்றும் புதுசா கொண்டு வரப்பட இருக்குது. ஏற்கனவே சொத்து தொடர்பாக இலங்கையில பேணப்பட்டு வர்ற வரிகள்ல மூலதன ஈட்டுகை வரி கேபிட்டல் கெயின் tax, மற்றது முத்திரை தீர்வை வரி ஸ்டாம்ப் டியூட்டி. சொத்துகள் தொடர்பாக பார்க்க இந்த ரெண்டு வரியும் தான் பலகாலமா இலங்கையில நடைமுறையில இருந்து வந்தது. இப்ப 2025ஆம் ஆண்டிலிருந்து புதுசா மூன்று வரிகள் இந்த சொத்து தொடர்பாக பிறப்பிக்கப்பட இருக்கிறது. சாதாரணமா இந்த மூலதன ஈட்டுகை வரி என்றது நாங்கள் ஒரு சொத்தை விற்கக்குள்ள எவ்வளவு லாபத்தை நாங்கள் பெற்றுக்கொள்கிறோமோ, அதாவது அந்த சொத்து வாங்கிக்குள்ள என்ன விலை இருந்தது, விற்கக்குள்ள என்ன விலை இருக்குது என்று பார்த்து அதுக்கிடையில் இருக்கிற லாபத்தை கணக்கிட்டு அந்த லாபத்துக்கு ஒரு குறிப்பிட்ட சதவீதம் வரியாக வசூலிக்கப்படுறது. இதுதான் மூலதன ஈட்டுகை வரியாக பேணப்பட்டு வந்தது. அடுத்ததா ஸ்டாம்ப் டியூட்டின்னு சொல்லப்படுகின்ற முத்திரை தீர்வை வரி. ஒரு குறிப்பிட்ட சொத்துக்களை நாங்கள் வாங்கிக்குள்ள அல்லது விற்கக்குள்ள அல்லது பதிவு செய்யக்குள்ள இந்த முத்திரை தீர்வை வரி வந்து அறவிடப்படுது. கிட்டத்தட்ட இது வந்து அந்த குறிப்பிட்ட சொத்துண்ட 3 தொடக்கம் 4 வீதம் தான் முத்திரை தீர்வு வரியாக பொதுவில் அறவிடப்படுறது. இப்போ இதற்கு மேலதிகமாக புதுசாக என்னென்ன வரிகள் கொண்டு வரப்பட்டிருக்குன்னு சொல்லி பார்ப்போம். அதில் முதலாவது சொத்து வரி. பொதுவாக யார் யார்கிட்ட எல்லாம் சொத்து இருக்கோ அவர்கள் குறிப்பிட்ட தொகையை வரியா இலங்கைக்கு செலுத்த வேண்டி இருக்க போது. இந்த வரி 2025ஆம் ஆண்டு ஏப்ரல் 1ஆம் தேதியிலிருந்து நடைமுறைக்கு வர இருக்கிறதா சொல்லப்பட்டிருக்கு. இதுக்கு கீழே என்னென்ன சொத்துக்கள் அடங்க போகுதுன்னு சொல்லி பார்த்தா, ஒரு தனிநபருக்கு இருக்கக்கூடிய காணிகள், வணிக கட்டடங்கள், நிலப்பரப்புகள்னு சொல்லி எல்லா வகையான சொத்துக்களுமே இதில் அடங்க போகுது. இதுவுமே ஏற்கனவே சொல்லப்பட்டிருக்கிற மாதிரி எல்லாருமே இந்த வரியை கட்டணுமான்னு சொல்லி பார்க்கக்குள்ள பொதுவாக யார் யார்கிட்ட அதிக அளவிலான சொத்துக்கள் இருக்கோ அவர்கள் தான் இந்த வரியை கட்ட வேண்டி வரும் என்ற மாதிரியான ஒரு தகவல் தான் இப்போ வரைக்குமே இருக்கு. குறைந்த மதிப்பிலான சொத்துக்களை கொண்டிருக்கிற ஆட்கள் இந்த வரியிலிருந்து விலக்கு பெறதுக்கான சந்தர்ப்பங்களும் இருக்குது. அடுத்ததான் இந்த பரிசு வரி. ஒரு சொத்தையோ இல்லாட்டிக்கு குறிப்பிட்ட பணம் அல்லது பங்குகளை நாங்கள் ஒரு ஆளுக்கு கிஃப்டாக கொடுக்கக்குள்ள அதிலிருந்து இந்த வரி அறவிடப்பட போகுது. இதுவுமே கிட்டத்தட்ட பரிசுன்னு அந்த மொத்த மதிப்பின் அடிப்படையில் தான் அந்த வரி வசூலிக்கப்பட போகுது. என்றாலுமே இதுக்குரிய வரி விகிதம் இப்போ வரைக்குமே அறிவிக்கப்படையில. அடுத்ததான் இந்த பரம்பரை வரி. ஒரு ஆள் இறக்கேக்குள்ள தன்னிட்ட இருக்கிற பங்குகள், பணங்கள், சொத்துக்களை அடுத்த தலைமுறை வாரிசுகளுக்குன்னு வழங்கிக்குள்ள இந்த பரம்பரை வரி அறவிடப்பட இருக்கிறதா சொல்லப்பட்டிருக்கு. இதுக்குமான வரி விகிதம் இப்போ வரைக்குமே சொல்லப்பட்டில்லை. இந்த வரி வசூலிப்பு பிரதேச சபை அதிகாரிகளாலேயும் மத்திய அரசாங்கத்தாலேயும் தான் நடைமுறைப்படுத்தப்பட இருக்கிறது. இது நடைமுறையில வருமா இருந்ததுன்னு சொன்னா இதுக்குரிய பணத்தை நாங்கள் நேரடியாகவும் செலுத்திக் கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும், ஆன்லைன் மூலமாகவுமே செலுத்திக் கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். என்னதான் நாட்டின் பொருளாதாரத்தை மேம்படுத்தணும், அந்த ஸ்திரத்தன்மையை பேணணும் என்ற முறையில பல வரிகள் விதிக்கப்பட்டாலுமே இப்ப இருக்கிற நாட்டின் பொருளாதார போக்க நாடாளுமன்ற உறுப்பினர் ரோஹினிஸ் ஒரு அறிக்கை மூலம் வெளியிட்டிருக்கிறார். தற்போது இருக்கிற இந்த அரசாங்கத்தின் பொருளாதார நிலைமை கட்டாயமா மீண்டும் ஒரு தடவை பொருளாதார வீழ்ச்சியை சந்திக்க போகுது. ஆனா அதுக்குரிய ப்ரொசஸ் வந்து மெதுவா நடந்து கொண்டிருக்கிறதாக அவர் சொல்லியிருக்கிறார். இலங்கையின் நடைமுறை சேமிப்பா கிட்டத்தட்ட 2024ஆம் ஆண்டு ரெண்டாம் காலாண்டுல 432 மில்லியன் டாலர்கள் வந்து காணப்பட்டதாகவும், பிறகு மூன்றாம் காலாண்டை நோக்கி நாங்கள் வரைக்குள்ள 303 மில்லியன் டாலர்களாக இது வீழ்ச்சி அடைந்திருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறார். அனுரகுமார திசாநாயக்கா நாட்டின் ஜனாதிபதியா பொறுப்பேற்றதுக்கு பிறகு கிட்டத்தட்ட அந்நிய செலாவணி கையிருப்பாக 6472 பில்லியன் டாலர்களாக இருந்தது. இது நவம்பர் மாசத்துல 6451 பில்லியன் டாலர்களாகவும், டிசம்பர் மாசத்துல கிட்டத்தட்ட 6091 டாலர்களாக கிட்டத்தட்ட இந்த 3 மாச கால பகுதிகளில் 381 பில்லியன் டாலர்கள் வீழ்ச்சி அடைந்திருக்கிறதா அந்த அறிக்கையில குறிப்பிட்டிருக்கிறார். தொடர்ந்து அவன் அறிக்கையில என்ன சொல்லப்பட்டிருக்குன்னு சொன்னா, கடந்த கால அரசாங்கங்கள் பொதுவில் நேர்மறையான விகிதத்துல தான் இந்த அந்நிய செலாவணி கையிருப்பை பேணிக் கொண்டிருந்ததாகவும், அனுரகுமார திசநாயக்கா ஆட்சி பொறுப்பை ஏற்றதுக்கு பிறகு கிட்டத்தட்ட 100 நாட்கள்ல அந்த அந்நிய செலாவணி கையிருப்புல மாற்றம் ஏற்பட்டு பொருளாதார நிலை சரிவடைந்து கொண்டு செல்றதாக சொல்லியிருக்கிறார். இப்ப இந்த பொருளாதார சரிவை நாங்க உணர்ந்து கொள்ளாட்டிக்கும் கிட்டத்தட்ட ஏப்ரல் மாத காலகட்டங்கள்ல இந்த பொருளாதார சரிவுண்ட தாக்கங்களை நாங்க உணர்ந்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும் என்று நாடாளுமன்ற உறுப்பினர் ரோஹிணி கவிரத்ன தன்னுடைய அறிக்கையில குறிப்பிட்டிருக்கிறார். பொலனறுவை மானப்பட்டி பிரதேசத்துல போலியான முறையில வாகன சாரதி அனுமதி பத்திரங்கள், வாகன புத்தகங்களை தயாரிச்சு பணம் பெற்றுக்கொண்டார் என்ற குற்றத்தின் அடிப்படையில மானப்பட்டி பிரதேசத்தை சேர்ந்த 48 வயதுடைய ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். சந்தேக நபர்கிட்ட மேற்கொள்ளப்பட்டிருந்த மேலதிக விசாரணைகளின் அடிப்படையில அவர்கிட்ட இருந்து கிட்டத்தட்ட 19 போலி சாரதி அனுமதி பத்திரங்கள், வாகன புத்தகங்கள் மற்றும் சில ஆவணங்களுமே கையகப்படுத்தப்பட்டிருக்கு. இவர் வழங்கின தகவல்களின் அடிப்படையில மேலும் இருவர் வெவ்வேறு பிரதேசங்கள்ல இந்த போலி ஆவணங்களை தயாரித்தல் தொடர்பாக கைது செய்யப்பட்டிருக்கிறோம். அவர்கள் 39 மற்றும் 60 வயசை பூர்த்தி செய்த பர்லஸ்கமுவா மற்றும் நரகன்பட்டி பிரதேசத்தை சேர்ந்தவர்கள் என்றதையுமே உறுதிப்படுத்தி இருக்கிறோம். இவர்கள்ட்ட இருந்து 3 போலியான சாரதி அனுமதி பத்திரங்கள், 6 கையடக்க தொலைபேசிகள் மற்றும் கணனிகள் என்பனவும் குற்றப்புலனாய்வு பிரிவினரால் கையகப்படுத்தப்பட்டிருக்கு. இந்தியாவுக்கான ஒரு உத்தியோகபூர்வ விஜயத்தை தொடர்ந்து ஜனவரி 14ஆம் தேதியிலிருந்து 17ஆம் தேதி வரைக்கும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா சீனாவுக்கு ஒரு உத்தியோகபூர்வ விஜயத்தை மேற்கொள்ள இருக்கிறார். இந்த விஜயத்துல சீன பிரதமர் லீ ஷியாங் மற்றும் சீன தேசிய மக்கள் காங்கிரசின் தற்போதைய நிலைக்குழுவின் தலைவர் ஜாஓ லெர்ஷி ஆகியோரையுமே சந்திக்கிறதுக்கு இருக்கிறார். கோட்டபாய ராஜபக்ஷ ஜனாதிபதியா இருந்த காலத்துல சீனாவுக்கும் இலங்கைக்கும் இடையிலே இருந்த ஒரு உறவு நெருக்கடி நிலையிலே தான் சந்திச்சிருந்தது. ஏன்னு சொன்னா அந்த காலத்துல இலங்கையில இயற்கை விவசாயத்தை மேம்படுத்தணும் என்ற நோக்கத்துல சீனாவிலிருந்து ஒரு கரிம உரம் இலங்கைக்கு இறக்குமதி செய்யப்பட இருந்தது. சீன கரிம உரம் தொடர்பான பிரச்சனைகளால இலங்கைக்கும் சீனாவுக்கும் இடையிலே இருந்த ஒரு உறவு பாதிக்கப்பட்டிருந்த நிலையில தற்போது புதிய ஜனாதிபதியாக பதவியேற்றிருக்கிற அனுரகுமார திசநாயக்காவின் இந்த விஜயம் ஒரு ஆர்வத்தையும் எதிர்பார்ப்பையுமே மக்கள் மத்தியில ஏற்படுத்தி இருக்கு. அத்தோட இந்த விஜயத்துல ஆர்வமுள்ள பல துறைகளை பற்றி ஒரு கலந்துரையாடல் நடக்க இருக்கிறதாகவுமே தெரிவிக்கப்பட்டிருக்கு. இவ்வளவு விஷயத்தையும் உள்ளடக்கினதான் இன்றையான இந்த காணொளி. இந்த காணொளி தொடர்பான உங்களோட கருத்துக்களையும் கட்டாயமா கமெண்ட் செக்ஷன்ல பதிவு செய்து கொள்ளுங்க. இன்னொரு காணொளியில சந்திக்கிறேன். நன்றி.